கடந்த 2 நாட்களாக தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மாணவர்கள், இளைஞர்கள், குடும்ப பெண்கள், மாணவிகள் என அமைதியான முறையில் பல்வேறு மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ் சினிமா நடிகர் நடிகைகளுக்கு எதிராக பல கருத்துக்கள் சமூக வலைதளங்களான பேஸ்புக் மற்றும் ட்விட்டரில் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. என்ன என்று கேட்டால், தமிழக மக்கள் மூலம் பல கோடிகளை சம்பாதிக்கும் நடிகர் நடிகைகள் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கிறார்களே என்ற மன உளைச்சலின் காரணமாகவே பலரும் இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த எதிர்ப்பை சமாளிக்கும் வகையில் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் வரும் 20ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகை சேர்ந்த நடிகர் நடிகைகள் கலந்து கொள்ளும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று சற்று முன் ஒரு அறிக்கை மூலம் ஜல்லிக்கட்டு தடை மீதான தங்களின் நிலைப்பாட்டை நடிகர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதில் பல முன்னணி நடிகர் நடிகைகள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்கள் கலந்து கொள்ள ஏதுவாக படப்பிடிப்புகள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பையும் இந்த அறிக்கையில் இணைத்து வெளியிட்டுள்ளார்கள். நடிகர் சங்கத்தின் இந்த அறிவிப்புக்கு முன்பே நடிகர் விஜய் உட்பட பல திரை பிரபலங்கள் ஜல்லிக்கட்டு மீதான தடை நீக்கப்பட வேண்டும் என்று சமூக வலைதளங்கள் வாயிலாக தங்களது கருத்தை பதிவு செய்துள்ளனர். மற்றும் பல பிரபலங்கள் மாணவர்கள் போராட்டம் நடத்தும் இடங்களுக்கு நேரில் சென்று தங்களின் ஆதரவை தெரிவித்து வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வரும் 20ஆம் தேதி நடக்கவிருக்கும் நடிகர் சங்க உண்ணாவிரத போராட்டத்தில் தல 57 படத்திற்காக பல்கேரியாவில் இருக்கும் நடிகர் அஜித் குமார் இதில் கலந்து கொள்வாரா என்று விசாரித்த போது கண்டிப்பாக கலந்து கொள்வார் என்று நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.